வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் இருக்கக்கூடிய குண்டுமல்லி செடி, அந்த குண்டுமல்லி செடியிற்கு உரம் கொடுக்க போகின்றோம். அதற்கு என்னென்ன உரம் கொடுக்க போகிறோம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோ பதிவை பார்ப்பதற்கு முன்னர் நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது நாம் என்னென்ன உரங்கள் எடுக்க போறோம்னா, சாணி உரம், நன்கு மக்கிய உரமானது எடுத்துக்கொள்கின்றோம். ஒவ்வொரு செடிக்கு தகுந்தாற்போல் நாம் இரண்டு அன்னக்குடை அல்லது மூன்று அன்னக்குடை என்ற அளவில் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடல புண்ணாக்கு கரைசல். இது ஒரு மூன்று தினங்களாவது நன்கு புளிக்க வைக்கப்பட்ட கடல புண்ணாக்கு கரைசல். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்டம்பாஸ் லிக்விடாக எடுத்துக்கொள்கின்றோம். இது அப்படியே ஒரு ஐம்பது கிராம் எடுத்து அப்படியே கரைச்சிட்டிங்கன்னா லிக்விடாக, ஏன்னா உடனே அதனுடைய தீர்வு கிடைக்கும். அதனால இதை லிக்விடாக ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டோம். வாங்க மக்களை வீடியோக்குள்ள போகலாம். அடுத்தது இந்த செடியானது ஒரு வருட காலங்களாகின்றன. தற்போது பூக்கள் எதுவுமே பூக்கவில்லை. அதற்கு நாம் வந்து அந்த செடியினை அப்படியே கட்டிக்கொள்ளலாம். இது சின்ன செடிங்கிறதுனால அப்படியே கட்டிக்கொள்ள நமக்கு ஈஸியாக இருக்கிறது. இதேபோல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள் ஒரு சின்ன செடியாக இருந்தால் அப்படியே கட்டிக்கலாம். பெரிய செடி என்றால் இதை ஒரு வாரங்களுக்கு முன்னராகவே உரம் கொடுப்பதற்கு முன்னர் இந்த செடியானது நன்கு கட்டிக்கொள்ள வேண்டும். அப்போது இதன் இலையானது அப்படியே அவி அப்படியே பார்த்தீங்கன்னா அவிஞ்சு அப்படியே எல்லாமே கொட்டல ஆரம்பிச்சோம். அதன் பிறகுதான் நம்ம இந்த உரமே கொடுக்கணும். ஒரு வாரத்திற்கு முன்னாடி நான் நன்கு இந்த செடியை அப்படியே எடுத்து ஒரு மூன்று கட்டுகளாக கட்டிடலாம். இதே போல் அதன் செடியை கட்டி கொள்ள வேண்டும். அப்போது பார்த்தீங்கன்னா இந்த இலையானது அவிந்து விடும். இந்த இலை அவிந்து ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அந்த செடி உள்ள ஃபுல்லாக அவிஞ்சு அப்படியே கொ கொட்டல ஆரம்பிக்கும். அப்போது இந்த செடியினை நீங்கள் மேற்பகுதி பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடலாம். அப்படியே தேவையான அளவுக்கு விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட அளவில் அப்படியே கட் பண்ணிடலாம்.
அதே போல் நான் தேவையற்ற கிளைகளை அறுத்து விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் துளிர் விடுறதுக்கு இதாக இருக்கும். இதை அப்படியே விட்டுடலாம். இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா நமது இதன் சுற்றுப்பகுதியை ஒரு ஒன்றடி என்ற ஆழத்திற்கு இதன் பரப்பை நன்கு வெட்டி கொள்ள வேண்டும். நம்ம இப்போ ஒரு செடிங்கிறதுனால வெட்ட போகிறது கிடையாது, உரம் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். இப்போ தோட்டமாக வைத்திருக்கும் நண்பர்கள் இதேபோல் செடிகளை கட்டி கட்டி கட்டிவிட வேண்டும். நான்கு புறங்களும் நான்கு புறங்களிலும் கொள்ளை கொள்ளை பகுதியை முழுமையாக வெட்டிவிட வேண்டும். ஒரு அடி ஒன்றரை அடி ஆழத்துக்கு வெட்டணும். அப்பதான் அந்த வேரானது நன்கு ஓடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று அடி எடுத்தாப்புல குழி எடுத்துக்கலாம். மூன்று அடி அகல தூரத்தில் ஒரு முக்கால் அடி ஆழத்துக்கு அதன் உரம் போடுவதற்கு நம்ம குழி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழி எடுத்தாச்சு. ஒரு முக்கால் அடி ஆழத்திற்கு குழி எடுத்திருக்கோம். இதன் வேர் வளர்ச்சி அருமையாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும். வேரானது இது சிறிய செடி என்பதால் அருகிலே தான் குழி எடுத்திருக்கிறோம். இப்போ ஒரு வருஷம்னா, இப்போ ரெண்டு வருஷம்னா கொஞ்சம் ரெண்டு அடி தள்ளி எடுத்துக்கலாம். மூணு வருஷம்னா மூணு அடி தள்ளி எடுத்துக்கலாம். ஒரு சராசரி நாலு டு மூணு அடி, மூணு அடி டு நாலு அடி என்ற விகிதத்தில் நீங்கள் குழி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆழ்ந்தெல்லாம் எடுக்கணும். அப்போ தான் மூன்று அண்ணன் உடை உரமானது இதுக்கு கொடுக்க முடியும். இப்போ சிறிய செடி என்பதனால் நாம் கம்மியான அளவுலேயே உரத்தை எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நன்கு அதன் வேர் வளர்ச்சியானது அதன் சுற்றிலும் பறந்து காணப்படுகிறது. இப்போ அது உரத்தை எடுத்துக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு இப்போ உரமானது கொடுத்தாச்சு. அதை மட்டம் செய்து கொள்ளலாம். இதேபோல் அதன் நன்கு மட்டப்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்டம்பாஸ் கரைசல் அதை அப்படியே எடுத்துக்கிறோம். இந்த அந்த சாணி உரத்தின் மேல் அப்படியே விட்டுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல் அதை எடுத்துக்கொள்கிறோம். தண்ணீரில் அப்படியே கலந்து நான்கு புறங்களிலும் கொடுத்துடலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணானது ஒரு அரை அடிக்கு அப்படியே நிரப்பிடலாம். நன்கு மறையும்படி அரை அடி மட்டத்திற்கு மண்ணானது கொடுத்துட்றோம். நம்ம இப்போ ஒரு செடிங்கிறதுனால அப்படியே ஒரு சின்ன மட்டமாக ஒரு தண்ணி நிற்கிறாப்புல பள்ளம் எடுத்துக்கிறோம். இல்லை அப்படியே தண்ணி விட வேண்டியதுதான். நம்ம அது தோட்டத்தில் பார்க்கும்போது அதுக்கு வாய்க்கால் வரப்பெடுக்க வேண்டும். இதை மற்ற ஒவ்வொரு செடிக்கும் நம்ம பாத்தி அமைக்கணும். நம்ம ஒரு செடிங்கிறதுனால இந்த ஒரு செடிக்கு மட்டும்தான் எடுக்கிறோம். அடுத்தது அப்படியே தண்ணீர் தெளித்து தண்ணீர் விட வேண்டியதுதான். உரம் போட்டிருக்கிறதுனால அடிக்கடி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஈரங்காயாத அளவுக்கு தண்ணீர் விட வேண்டும். இப்போ நம்ம ஒரு செடி என்பதனால் இந்த இதனுடைய இப்போ கட் பண்ணியாச்சு. அடுத்து உரம் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த கட்டுகளை அவித்திடலாம். நாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த தூரானது கட்டி அவி அந்த இலையானது அவ கட்டின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இலை அவிஞ்சிருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதை எடுக்கும்போது இதை மட்டும் கொட்டுன்னு விடும். மீதம் இருக்கிற இலையை பறித்தரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இலையானது சுற்றுலா சுற்றிலும் அப்படியே பறிச்சிட்டோம். அப்போ தான் இதனுடைய தன்மையானது பூக்கும் தன்மையை வருவதற்கு அது துளிர்கட்டு தன்மை அதிகரிக்கும். இலையை விட்டுட்டோம்னா அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் தேவையில்லாத பகுதியை எடுத்துடலாம். அதில் தேவையில்லாத பகுதியை பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடலாம். அப்படியே கட் பண்ண போகும்போது அதன் துளிரானது விட ஆரம்பிக்கும். இந்த பொடிகளை எல்லாம் எடுத்துடலாம்.
அடிப்பகுதியில் உள்ள கிளைகள், ஒரு தேவையற்ற பகுதிகளாக இருக்கக்கூடிய கிளைகள்லாம் எடுத்துடலாம். இதை அகற்றும் போது மீண்டும் துளிர் வெடித்து புதிய துளிர் விடும். இதே போல் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த துளிர் வெடிக்கும் தன்மை அதிகரிக்கும். அதே போல் இந்த இலை பார்த்திங்கன்னா இது பறிச்சாச்சு. அப்படியே இதில் உள்ள இலையெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். மற்றும் அந்த கிளைப்பகுதிகள் தேவையற்ற பகுதிகள்லாம் அகற்றிடலாம். அப்படியே விட்டோம்னா துளிர் அடிக்காது, அரும்பு கட்டாது. அடுத்தது அடுத்தபடியாக இத்தோடு விடாமல் இதன் துளிர் வெடிக்கும் தன்மையை ஆரம்பித்தவுடன் நமக்கு தேவையான மருந்துகளை ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டரு, டபுள், எக்ஸோடஸ் அந்த இரண்டு மருந்துகளையும் அடித்து விடலாம். அப்போது துளிரின் தன்மையை அதிகரிக்கும், ஒரு பசுமையாக வரும். அதற்கு அடுத்தாபோல் மொட்டு கட்டும் தன்மையிற்கு ஒரு மருந்து அடிக்க வேண்டும். அப்போதான் நம்மளுடைய மகசூல் எடுக்க முடியும். உரம் போட்டத்தோடு நிறுத்தி கொள்ளாமல் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இந்த குண்டுமல்லி சாகுபடியில் பயன்படுத்த வேண்டும். தற்போது இந்த ஒரு செடி என்ன உரம் போட்டோம்லோ அதே போல தான் ஒரு நூறு செடி வை வைத்திருந்தாலும் சரி, ஒரு ஏக்கர் வரை வைத்திருந்தாலும் சரி, இதே மெத்தடை பயன்படுத்தி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குண்டுமல்லி செடிக்கு கொடுத்து பயன்பெறுங்கள். இந்த ஒரு செடிக்கும் கொடுக்கப்பட்ட அளவு விகிதாச்சாரத்தை பொறுத்து ஒரு ஐம்பது செடியோ அல்லது நூறு செடியோ இல்லை ஒரு ஏக்கர் என்ற அளவில் இருந்தாலும் அதற்கு தகுந்த உரத்தை நீங்கள் கால்குலேஷன் பண்ணி நீங்கள் இந்த உரத்தை கொடுத்து வந்தோமானால் நமக்கு இந்த ஜனவரி மாதத்தில் இதன் இந்த விலை போகும் நேரத்தில் முன்கூட்டியே இந்த அரும்பும் தன்மையானது முன்கூட்டியே நமக்கு வரும். ஒரு பிப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு கொடுத்தீங்கன்னா அப்போ அரும்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிடும். உரத்தை முன்கூட்டியும் அந்த மருந்தடிக்கும் தன்மையை முன்கூட்டியும் மழையை எதிர்பார்க்காமல் கொடுத்தோமானால் முன்கூட்டியே அந்த மகசூலானது நமக்கு கிடைக்கும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.